Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு மணத்தக்காளி கீரை வச்சு சூப்பு செய்ய போகிறேன். இந்த மணத்தக்காளி கீரை வந்து பார்த்தீங்கன்னா அல்சருக்கு, வாய் புண்ணு, வயிற்று புண்ணுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப நல்லதும்பாங்க. இந்த இதுக்கு வந்து சூப்பு வைக்க போகிறேன். நான் இது வந்துட்டு தண்ணி சாறு வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ நம்ம சூப்பு வச்சலாம்னு சொல்லிட்டு நான் இதை ஏற்பாடு பண்ணுறேன். அந்த சூப்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த மணத்தக்காளி கீரையை வந்து நல்லா வந்துட்டு கழுவி எடுத்துக்கணும். இதை நான் இப்போ எடுத்து நல்லா அதை ஆஞ்சி வச்சுருக்கேன். இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு நல்லா மூணு தண்ணி ஊற்றி கழுவுனேன். கொஞ்சோண்டு கழுவும் போது லாஸ்ட்டாக மஞ்சத்தூள் கொஞ்சம் கல் உப்பு போட்டு அந்த தண்ணியிலே நல்லா கழுவிடுங்க. ஏன்னா கீரை வந்துட்டு எப்போதுமே உரம் போடுவாங்க, அது மேலேயே அப்படியே படிஞ்சிருக்கும். நம்ம அது மாதிரி தான் கழுவி எடுக்கணும் எப்போதுமே. அடுத்து இதுக்கு தேவையான பொருளெல்லாம் என்னன்னு பார்த்தலாம். இந்த பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு இது மாதிரி அப்படியே நசுக்கி வச்சுருக்கேன். உரல்லே அப்படியே வச்சு நம்ம நசுக்கிடலாம். அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு ஆறு வெங்காயம் நசுக்கி வச்சுருக்கேன். அடுத்து ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போடுறேன், அது கீறி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று, கடுகு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தையும் அது மாதிரி வந்து ஒன்று ரெண்டாக அப்படியே வந்துட்டு நுணுக்கி வச்சுங்க. இது தேங்காய் பால் கொஞ்சம், பெருங்காயத்தூள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டால் சில நேரம் கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் வேணும், தண்ணி வேணும், அவ்வளோதான். இப்போ எண்ணெய் சட்டி வச்சுட்டாங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் பால் ஊற்றுறதுனால நல்லெண்ணெய் ஊற்றுறேன். கடுகு போட்டலாம். கடுகு, ஜீரகம் ஒன்று ரெண்டாக நுணுக்கிங்க ஜீரகத்தை. பூண்டு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா ஒன்று ஒன்று தான் போட்டிருக்கேன். காரம் அதுக்கு ரொம்ப போடக்கூடாது மிளகாலாம். வெங்காயம் போட்டுடலாம். சாரிங்க, தக்காளியை வந்து நான் கட் பண்ணவும் மறந்துட்டேன், சொல்லவும் மறந்துட்டேன். எதுவும் நினச்சிக்காதீங்க. ஒரு தக்காளி வந்துட்டு நான் அரிஞ்சு வச்சுட்டேன், போடுறேன். உப்பு போட்டுடலாம். மஞ்சத்தூள் போடுவோம். மஞ்சத்தூள். இப்போ வந்து கீரையை வந்து இதில் போட்டுடலாம். இந்த கீரையை போட்டு அப்படியே வதக்கி விடலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ கீரை போட்டோம், இப்போ எத்தனை ஆயிடுச்சு பார்த்தீங்களா, வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து தண்ணி ஊற்றிடலாம்.
இப்போ வந்து நான் வந்து நல்லா ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சூப்பு வந்து பாருங்கள், ஒரு டம்ளர் கணக்கு, ஒருத்தருக்கு ஒரு டம்ளர், இன்னொரு டம்ளர், அவ்வளோதான். இப்போ வந்துட்டு கொதிக்கட்டும். இது நல்லா வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து இது கொதிக்கட்டுங்க. தண்ணி வந்துட்டு கொதிச்சதுனாக்கா கொஞ்சம் கம்மியாயிடும், அதனால் குறைஞ்சிரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். இப்போ இது வந்து மூடியெல்லாம் வைக்கக்கூடாது. கீரையை எப்போதுமே மூடி வச்சுட்டு நம்ம வந்துட்டு வேக வைக்கக்கூடாது. அப்படியே வந்துட்டு இது கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். உப்பு பத்தலைன்னா அப்புறமே போட்டுக்கலாம், அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சுங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அதை வடிகட்டிடலாம். அவ்வளோதான், வடிகட்டிடலாம். இப்போ சூப்பு ரெடி. இப்போ சூப்பு வடிகட்டிடலாம். தேங்காய் பாலை வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் வடிகட்ட போகிறோமோ அதில் ஊற்றிடுங்க. நம்ம தேங்காய் பாலை ஊற்றி கொதிக்க வைக்கக்கூடாது, அதுக்காக தான் ஊற்றிடலாம். வடிகட்டிடலாம். வடிகட்டியாச்சுங்க. இப்போ மிளகுத்தூள் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்குவோம். கொத்தமல்லி வந்துட்டு எவ்வளோ போட்டாலும் நல்லது தான் உடம்புக்கு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், மணத்தக்காளி கீரை வந்து வச்சு சூப்பு ரெடி பண்ணியாச்சு. இந்த தேங்காய் பால் வந்து கலந்து சாப்பிடும்போது இந்த அல்சருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. உப்பு இப்போ பத்தலைன்னா நீங்கள் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் எப்போதுமே அரை உப்பு தான், கீரை சமைக்கும் போது அரை உப்பு தான் போடுவேன். அதுக்கப்புறம் வேணா போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் எப்படி சூப்பு வைப்பீங்கன்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்படி தான் வைப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.